ஹாய் எல்லாத்துக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி கப்பலில் உள்ள elevator maintenance பற்றியும், அப்புறம் கப்பலில் உள்ள எலிவேட்டரில் நம்ம மாட்டிக்கிட்டால் எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோவாக சொல்கிறேன். எலிவேட்டரில் முதல்ல ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒர்க் பெர்மிஷன் வாங்கணும், ஒர்க் பெர்மிட் வாங்கணும். அதுக்கப்புறம் எல்லா ஃப்ளோர்லேயுமே வார்னிங் நோட்டீஸ் கொடுக்கணும். இதுதான் அந்த வார்னிங் நோட்டீஸ். இந்த வார்னிங் நோட்டீஸை எல்லா ஃப்ளோர்லேயுமே நம்ம வைக்கணும். அப்போ தான் லிஃப்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த நோட்டீஸை நம்ம இப்போ எல்லா ஃப்ளோர்லேயுமே வச்சாச்சு. வச்சுட்டு தான் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் அந்த ஃப்ளோர், கப்பலில் உள்ள எல்லா ஃப்ளோர். இதுதான் எலிவேட்டர். இந்த எலிவேட்டரில் இங்கே பாருங்கள், வச்சுருக்கோம் பாருங்கள் வார்னிங் நோட்டீஸ். முதல்ல என்ன ஒர்க்னா, முதல்ல நம்ம வந்து டோரை செக் பண்ணணும். ஒழுங்காக ஓப்பன், இதுதான் அந்த எலிவேட்டரோட டோர். இது ஒழுங்காக ஓப்பன் ஆகுதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். இதுதான் மெயின்டெனன்ஸோட ஃபர்ஸ்ட் ஒர்க். அப்புறம் வந்து இது ஒழுங்காக க்ளோஸ் ஆகுதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். இந்த ரெண்டையும் முதல்ல செக் பண்ணிடணும். முதல்ல டோர் தான் செக் பண்ணணும். இப்போ இது ஒழுங்காக க்ளோஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறேன். ரெண்டுமே அது ஒழுங்காக ஒர்க் ஆகுது, ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு லிஃப்ட்டோட இன்சைட் செக் பண்ணணும். இப்போ இதான் லிஃப்ட்டோட இன்சைட். இதில் வந்து முதல்ல இங்கே ஒரு ஃபோன் இருக்கும். இந்த ஃபோனை செக் பண்ணணும், இது ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இங்கே ஒரு ஃபேன் இருக்கும், இங்கே ஒரு டார்ச் இருக்கும். அந்த ரெண்டும் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இதுதான் எஸ்கேப் ஹேட்ச், இது வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இது எமர்ஜென்சி கால், எமர்ஜென்சி ஸ்டாப், இந்த ரெண்டும் இருக்குது. இது ரெண்டுமே ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இங்கே லைட் இருக்கும், அந்த லைட் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ நான் எலிவேட்டரோட மேலே நிற்கிறேன். இதுதான் அந்த எஸ்கேப் ஹேட்ச் நான் காட்டினேன்ல உங்களுக்கு. இப்போ நம்ம திடீர்னு உள்ளே மாட்டிக்கிட்டா இது வழியாக தான் வெளியே வரணும். இது வழியாக வெளியே வந்து இந்த லேடர் இருக்குல்ல, இது வழியாக நம்ம இது வந்து மேலே வரைக்கும் போகும். இந்த லேடர் மேலே ஒரு டோர் இருக்கும், அது வழியாகவும் நம்ம எஸ்கேப் ஆகலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஒரு டோர் இருக்குல்ல, இது வழியாகவும் எஸ்கேப் ஆகலாம். இதை எப்படி திறக்கிறது அப்படிங்கிறத இன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அந்த டோர்லேயே கொடுத்துருக்கோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஒரு லிவர் இருக்குல்ல, நான் காட்டுறேன் பாருங்க. அந்த லிவரை நம்ம இந்த சைடு இழுத்துட்டு அப்புறம் அந்த டோரை ஓப்பன் பண்ணால் அந்த டோர் ஓப்பன் ஆயிரும். இப்படி தான் நம்ம எஸ்கேப் ஆகணும். இப்போ இந்த ஹேட்சை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஹேட்சை ஓப்பன் பண்ணால் நம்மளோட எலிவேட்டரோட இன்சைட் தெரியும். இங்கே பாருங்கள், இந்த ஹேட்சை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஹேட்சை ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு இன்ஜின் ரூமுக்கு அலாரம் போயிடும். இங்கே பாருங்கள், இது எலிவேட்டரோட இன்சைட், இன்ஜின் ரூமுக்கு அலாரம் போயிடும். ஸோ இதுவும் ஒழுங்காக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நான் செக் பண்ணணும். அதுவும் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் ஒன்று, இதையும் நம்ம செக் பண்ணணும். இப்போ இதையும் செக் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு சொன்னேன்ல, அந்த டோர் டோரில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த கொடுத்துருக்கு பாருங்கள், இது ஒழுங்காக தெளிவாக தெரியல. இப்போ நான் எலிவேட்டரோட டாப்பில் இருக்கேன். எலிவேட்டரோட டாப்பில் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த நான் காட்டுறேன் பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். இங்கே நான் என்னென்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க் பார்ப்பேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதில் ஆயில் இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்தா இந்த இருக்குல்ல, இந்த இதில் வந்து ஆயில் இருக்கும். இது வந்து எலிவேட்டரோட ட்ராவலிங் கியர் ஆயில். இந்த ஆயிலோட லெவல் நம்ம செக் பண்ணணும். இங்கேயும் செக் பண்ணணும், இந்த இருக்குல்ல இதோட ஆயிலோட லெவலும் செக் பண்ணணும். அப்புறம் இந்த ரோப்பை செக் பண்ணணும். இந்த ரோப்பில் எதுவும் விட்டுருக்கா, எதுவும் விரிசல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அந்த வயர் எதுவும் விட்டுருக்கா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக செக் பண்ணணும். அப்புறம் இது வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான வேலை தான். ஸோ நம்ம சேஃப்டி ஹார்னஸ் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கணும். இப்போ நான் மேலே போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்குக்கும் போய் நம்ம லைட் எல்லாம் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ நான் வந்து ஜி டெக்குக்கு போயிட்டுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஜி டெக் வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு லைட் ஒர்க் ஆகலை, அதை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஜி டெக் வந்தாச்சா, இங்கே ஒரு சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நான் சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே ஒரு லைட் எரியலை, அதை இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்படி ஒவ்வொரு டெக்குக்கும் போய் நம்ம வந்து அங்கே இருக்கிற லைட் எல்லாம் கரெக்டாக எரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு, அப்புறம் இந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, இந்த ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாம் டைட்டாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் போய் செக் பண்ணணும். அப்புறம் இந்த இருக்குல்ல, இந்த செயின் இருக்குல்ல, இந்த செயின் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இந்த மோட்ரு வந்து எலிவேட்டரோட டோரோட ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இது வந்து டவுன் லிமிட் ஸ்விட்ச், இந்த ரெண்டும் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இது எலிவேட்டர் கண்ட்ரோலர், இதில் உள்ள அந்த எமர்ஜென்சி ஸ்டாப் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நான் இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கேன். வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. வேலையெல்லாம் கரெக்டாக முடிஞ்சிட்டு இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ சாப்பிட போகணும். வியூ காட்டுறேன் பாருங்கள், நல்லா இருக்குல்ல வியூ. இதான் இணைந்த அனைவருக்கும் நன்றி. பாய்.